என்னடி ட்ரெஸ் ஈரமா இருக்கு, ட்ரெஸ்லேயே பாத்ரூம் போயிட்டியா?
என்ன பிள்ளை என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க, அடிச்சு புடுவேன்ல.
உன் ட்ரெஸ் இப்படி இருக்கிறதுனால நான் இப்படிதான் சொல்லுவேன். நீ யூரின் போயிட்டேன்னு ஸ்கூல் ஃபுல்லா சொல்லிடுறேன் பாரு.
ஏய், நீ இப்படி சொல்லிக்கிறீங்கன்னா நான் அடிச்சு போடுவேன்ல.
அப்படிதாண்டி சொல்லுவேன்.
இந்த பிள்ளைங்களா, அங்க என்ன சண்டை? விடு.
சார், இந்த பிள்ளை என்னை அடிக்குது சார்.
சரி போ, நீ போ. பாப்பா எங்க தனியா உட்காந்துருக்க? கிளாஸ்க்கு போ.
அந்த பிள்ளை என்னை அந்த பிள்ளை யூரின் போயிடுச்சுன்னு வம்பிழுத்துக்கிட்டே இருந்துச்சு சார். அதனால தான் சார் அந்த பிள்ளை அடித்தேன். அதனால நீங்கள் எதுவுமே கேட்காம ரெண்டு பேர்த்தையும் விரட்டி விட்டீங்க சார்.
அது உன்னை கிண்டல் பண்ணது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் திட்டிருப்பேன்.
சார், எங்கள் வீட்டில் கஷ்டம் சார். நான் ஒரே ஒரு யூனிஃபார்ம் தான் சார் இருக்கும். அதை நினச்சி நினச்சி போட்டு வருவேன் சார். அதை நேற்றுக்கு காய வச்சேன் சார். ஆனால் மழை வந்தனால அது காயல சார். அதனால இன்னைக்கு போட்டு வந்திருக்கேன் சார். அந்த பிள்ளை யூரின் போயிட்டேன் யூரின் போயிட்டேன்னு கிண்டல் பண்ணுச்சு சார். அதனால தான் சார் அந்த பிள்ளைய அடித்தேன்.
சரி, இதுல காசு இருக்கு, அம்மாட்ட கொடுத்து இன்னொரு ட்ரெஸ் யூனிஃபார்ம் எடுத்துக்க. சரி, ஈரத்தில் உட்காராத, கிளாஸ்க்கு போ.